வணக்கம். நம்ம கொஞ்சம் உங்களுடன் சேனலில் மகா சிவராத்திரியின் வரலாற்றை பற்றி காண்போம். நாளை இருபத்தாறு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மகா சிவராத்திரி. இந்த மகா சிவராத்திரி நாளின் சிறப்புகள் குறித்து திருவிளையாடல் புராணம், கருட புராணம், கந்த புராணம், பத்ம புராணம், அக்னி புராணம் உள்ளிட்ட பல நூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மகா சிவராத்திரி அன்று இரவு முழுதும் கண் விழித்து ஈசன் திரு சிவபெருமானை வழிபடுவதன் மூலம் சிவனின் அனுகிரகத்தை பெறலாம் என்கிறது.
இந்து நூல்.
புராணங்களின்படி சமுத்திரமந்தன் என்று அழைக்கப்படும் பாற்கடலை வாசுகி என்ற பாம்பை கொண்டு தேவர்கள் கடைந்த போது விஷம் கடலில் கலந்தது. இது முழு உலகையும் அழிக்கக்கூடும் என்று தேவர்கள் நம்பியதால் பயந்து போனார்கள். இதனை அடுத்து அவர்கள் சிவபெருமானிடம் உதவிக்காக ஓடிய போது அவர் கொடிய விஷத்தை குடித்தார். ஆனால் அதை விழுங்குவதற்கு பதில் தொண்டையிலேயே நிற்கும்படி பார்வதி தேவி கழுத்தில் வைத்ததால் நீலகண்டனாகவே மாறி அழைக்கப்பட்டார். இந்த சம்பவம் நடைபெற்ற தினமே சிவராத்திரி என கொண்டாடப்படுகிறது என்கிறது ஒரு புராணம். மற்றொரு புராணத்தில் தங்களுக்கு யார் பெரியவர் என்று பிரம்மனும் விஷ்ணுவும் வாதிட்டனர். அந்த வாதத்திற்கு பதில் தேடி சிவபெருமானிடம் வந்தனர். அவர்களில் யார் பெரியவர் என்பதை விளக்கிட சிவபெருமான் ஒரு சோதனையை நடத்தினார். தனது தலையையும் பாதத்தையும் காண்பவரே உங்களுள் பெரியவர் என கூறி வானத்திற்கும் பூமிக்குமாய் ஜீவ ஜோதியாய் எழுந்தருளினார். அந்த சோதனையை ஏற்று வராக அவதாரம் எடுத்து சிவபெருமானின் காலடியை காண பூமியை தோண்டிச் சென்றார் விஷ்ணு. அன்னத்தின் வடிவத்தை பெற்ற பிரம்மன் சிவபெருமானின் உச்சியை காண வானத்திற்கு எழும்பினார். இருவரும் கடுமையாக முயற்சித்தும் சிவனின் தலையோ அடியோ காண முடியவில்லை. தனது தோல்வியை ஒப்புக்கொண்டு விஷ்ணு திரும்பினார். உயர உயர பறந்து முயன்ற பிரம்மன் களைப்படைந்திருந்த நிலையில் வானத்தில் இருந்து பூமியை நோக்கி விழுந்து கொண்டிருந்த தாழம்பூவை கண்டார். எங்கிருந்து வருகிறாய் என்று பிரம்மன் கேட்க, நான் சிவனின் தலைமுடியிலிருந்து விழுந்து கொண்டிருக்கிறேன், யுகம் யுகமா பயணித்தும் பூமியை அடையவில்லை என்று கூறியது. தான் சிவனின் தலைமுடியை கண்டதாக அவனிடம் சாட்சி கூறுமா பிரம்மன் கேட்க, தாழம்பூ அதற்கு ஒப்புக்கொண்டு அவ்வாறே சிவபெருமானிடம் உரைத்தது. பிரம்மனுக்காக தாழம்பூ பொய் கூறியதை கேட்ட சிவபெருமான் கோபமுற்று ஜோதி வடிவாய் இருந்தவர் அக்னி பிழம்பாய் மாறினார். இதனால் இந்திரன், யமன், அக்னி, குபேரன் உள்ளிட்ட பாலகர்கள் எட்டு பேரும் மற்றும் தேவர்களும் அவரை அமைதி பெற வேண்டினர். அவர்களின் வேண்டுதலை ஏற்ற சிவபெருமான் ஒரு மலையாய் அடங்கி சிறிய ஜோதியாய் அதன் உச்சியில் தென்பட அனைவரும் வணங்கின அந்த நாளே மகா சிவராத்திரியாக ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடும். சிவன் மற்றும் சக்தியின் திருமணத்தின் புராணக்கதையாகவும் கொண்டாடப்படுகிறது மகா சிவராத்திரி பண்டிகை.
சிவன் தனது தெய்வீக மனைவியான சக்தியுடன் இரண்டாவது முறையாக திருமணம் செய்து கொண்டதை கதை விவரிக்கிறது. சிவன் மற்றும் சக்தியின் புராணங்களின்படி சிவன் பார்வதியை மணந்த நாள் சிவராத்திரி என்று கொண்டாடப்படும். மற்றும் ஒரு முக்கியமான கதை என்னென்றால், சிவராத்திரி நாளில் ஒரு காட்டில் பல பறவைகளை கொன்ற வேட்டைக்காரன் ஒருவனை பசியுள்ள சிங்கம் ஒன்று துரத்தி சென்றுள்ளது. சிங்கத்தின் தாக்குதலிருந்து தன்னை காப்பாற்ற வேட்டைக்காரர் வில்வ மரத்தில் ஏறினார். சிங்கம் மரத்தின் அடிப்பகுதியில் இரவு முழுவதும் காத்திருந்தது. மரத்திலிருந்து தூக்கத்தில் விழுவதை தவிர்ப்பதற்காக விழித்திருக்க வேட்டைக்காரர் வில்வ மரத்தின் இலைகளை பறித்து கீழே இறக்கி போட்டுக்கொண்டே இருந்தார். அப்போது மரத்தின் அடிப்பகுதியில் அமை அமைந்திருந்த ஒரு சிவலிங்கத்தின் மீது இலைகள் விழுந்தன. வில்வ இலைகளை வழங்குவதன் மூலம் மகிழ்ச்சியடைந்த சிவன் பறவைகளை கொல்வதன் மூலம் வேட்டைக்காரன் செய்த பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து வேட்டைக்காரனை காப்பாற்றினார். இந்த கதை சிவராத்திரியில் வில்வ இலைகளுடன் சிவனை வழிபடுவதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி சிவலிங்கத்தின் புராணக்கதை மகா சிவராத்திரியுடன் ஆழமாக தொடர்புடையது. மகா சிவராத்திரி நாளில்தான் சிவன் முதலில் ஒரு லிங்க வடிவில் தன்னை வெளிப்படுத்தினார் என்று நம்பப்படுகிறது. அப்போதிருந்து இந்த நாள் மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது மற்றும் சிவாவின் மகத்தான இரவு மகா சிவராத்திரி என்று கொண்டாடப்படுகிறது. இந்நாளை கொண்டாட சிவபெருமானின் பக்தர்கள் பகலில் விரதமிருந்து இரவு முழுவதும் இறைவனை வணங்குகிறார்கள். சிவராத்திரியில் சிவபெருமானை வணங்குவது ஒருவருக்கு மகிழ்ச்சியும் செழிப்பையும் தருகிறது என்று கூறப்படுகிறது. எனவே அன்று இரவு சிவனுக்கு பால், திருமஞ்சனம், இளநீர் உள்ளிட்ட அபிஷேகங்கள் நடைபெற்று நான்கு கால பூஜைகள் வெகு விமரிசையாக நடைபெறும். இந்த மகா சிவராத்திரியின் சிறப்புகளை இன்னும் சொல்லிக்கொண்டே சொல் செல்லலாம். சிவபுராணம், தேவாரம் மற்றும் திருமுறைகள் இந்த மகா சிவராத்திரி நாளன்று படிப்பது மிகவும் நல்லது. சிவராத்திரி என்ற சொல் சிவனுடைய ராத்திரி, சிவமான ராத்திரி, சிவனுக்கு இன்பமான ராத்திரி என்ற பல வகை பொருளை தருகிறது. அம்பாளுக்கு நவராத்திரி, சிவனுக்கு சிவராத்திரி என்பது நமக்கு விசேஷமான பொருளை தரும். சிவராத்திரி நாலு ஜாமங்களில் ஒருவர் செய்யும் பூஜை அவர் முக்தி பாதைக்கு அழைத்து செல்ல உதவும். சூரியன், முருகன், மன்மதன், இந்திரன், யமன், சந்திரன், குபேரன், அக்னி பகவான் ஆகியோர் முறைப்படி சிவராத்திரி விரதம் இருந்து பெயர் பெற்றுள்ளனர். சிவராத்திரி என்ற ஆலயங்களுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் இருந்தபடியே சிவபெருமானுக்கு மானசீகமாகவும் செய்து சிவனை வழிபடலாம். எறும்பு, நாரை, புலி, சிலந்தி, யானை, எலி போன்றவை கூட சிவபூஜையால் மோட்சமடைந்துள்ளன. சிவம் என்ற சொல்லுக்கு மங்களம் தருபவர் என்று பொருள். எனவே எந்த அளவுக்கு ஒருவர் சிவசிவ என்று உச்சரிக்கின்றாரோ அந்த அளவுக்கு அவர் நன்மை பெறுவார். சிவராத்திரி என்ற திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமியை வழிபட்டால் மறுபிறவி கிடையாது. சிவராத்திரி தினத்தன்று தியாகராஜர் என்ற பெயரில் ஈசன் வீற்றிருக்கும் தலங்களை தரிசனம் செய்தால் பாவங்களிலிருந்து விடுபடலாம். கஞ்சனூரில் ஒரே பிரகாரத்தில் அடுத்தடுத்து இரண்டு தட்சிணாமூர்த்திகள் உள்ளனர். சிவராத்திரி என்று இவர்களை வழிபட்டால் சிவஞானம் எளிதில் கிடைக்கும் என்பது நம்பிக்கை.
சிவபெருமான் லிங்கமாக உருவெடுத்த தினமே சிவராத்திரியாகவும் கொண்டாடப்படுகிறது. பண்டரிபுரத்திலுள்ள பாண்டுரங்கன் சங்கர மற்றும் நாராயண வடிவம் என்பார்கள். பாண்டுரங்கன் தலையில் கிரீடத்திற்கு பதில் பானலிங்கம் இடம்பெற்றுள்ளது. சிவராத்திரி தினத்தன்று பாண்டுரங்கனுக்கு நிவேதனம் செய்வதில்லை. அவரும் அன்று சிவராத்திரி விரதம் இருப்பதாக சொல்கிறார்கள். மகா சிவராத்திரி தினத்தன்று அபிஷேகத்துக்குரிய பொருட்களை வாங்கி ஆலயத்துக்கு கொடுப்பவர்கள் பரமானந்த நிலையை அடைவார்கள் என்பது ஐதீகம். சிவராத்திரி தினத்தன்று மாலை சூரியன் மறைந்ததிலிருந்து மறுநாள் காலை சூரியன் உதயமாகும் வரை சிவபூஜை செய்பவர்களுக்கு எல்லா பாக்கியமும் கிடைக்கும். ஒரு வருடம் சிவராத்திரி விரதம் இருப்பது என்பது நூறு அஸ்வமேத யாகம் செய்த பலனும் பல தடவை கங்கா குளியல் செய்த பலனும் தரவல்லது. மாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி என்று வருவது மகா சிவராத்திரி. இது மற்ற எல்லா சிவராத்திரிகளை விடவும் இதுவே சிறப்புடையது. பல்வேறு வகையான பெரிய நலன்களை இது வழங்குகிறது. மற்ற சிவராத்திரிகளில் பெறும் எல்லா பேற்றையும் இது ஒரு சேர வழங்குவதால் இது மகா சிவராத்திரி என்று போற்றப்படுகிறது. சிவராத்திரியின் போது இரவு நான்கு ஜாமங்களாக பிரிக்கப்படுகிறது. அந்த நான்கு ஜாமங்களிலும் சிவலிங்கத்திற்கு விசேஷமான அபிஷேகங்கள், பூஜைகள் செய்யப்படுகின்றன. முதல் கால பூஜை இது படைக்கும் தேவன் பிரம்மா சிவபெருமானுக்கு செய்யும் பூஜையாகும். இரவு ஏழு முப்பது மணி அளவில் ஆரம்பிக்கும் இந்த பூஜையில் கலந்து கொண்டு சிவபெருமானை தரிசனம் செய்வதால் நம் பிறவி கர்மாக்களிலிருந்து விடுபட்டு நற்பலன்களை அடையலாம். இரண்டாம் ஜாம பூஜை. இரண்டாம் ஜாம பூஜை இரண்டாம் ஜாம பூஜையை காக்கும் தேவன் விஷ்ணு சிவபெருமானுக்கு செய்யும் பூஜையாகும். இந்த காலத்தில் விரதமிருந்து பூஜிப்பதால் தனதானிய சம்பத்துக்கள் சேரும். சிவராத்திரியின் முக்கியமான பூஜை என்று சொல்லப்படுவது மூன்றாம் ஜாம பூஜை. இந்த பூஜை சக்தியின் வடிவமாக அம்பாள் சிவனை பூஜிப்பதாகும். இந்த காலத்தை விரதமிருந்து பூஜிப்பதால் எந்தவித தீய சக்தியும் நம்மை அண்டாமல் இருக்க சக்தியின் அருள் கிடைக்கும். நான்காம் ஜாம பூஜை. இந்த நான்காவது கால பூஜை முப்பத்து முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் பூத கணங்களும் மனிதர்களும் அனைத்து ஜீவராசிகளும் சிவபெருமானை பூஜிப்பதாக கருதப்படுகிறது. மிக உயர்வான இந்த மகா சிவராத்திரி விரதத்தை இருந்து சிவபெருமானை வழிபட்டு அனைத்து செல்வத்தையும் வாழ்வில் மகிழ்ச்சியையும் பெறுவோம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.